So hello friends, இன்றைக்கி வந்து நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ எப்படி வந்து உங்கள் எக்ஸிஸ்டிங் Facebook Page-ஐ வந்து delete பண்ணுறது? பை ரீசன் ஏதோ ஒரு ரீசனால் நீங்கள் வந்து ஒரு Facebook Page-ஐ வந்து க்ரியேட் பண்ணியிருப்பீங்க, அதை என்கேஜ்மெண்ட்டாக வச்சுக்க முடியல. இல்லை அந்த ஒரு பிஸ்னஸ் ரிலேட்டடாக ஒரு Facebook Page-ஐ வந்து க்ரியேட் பண்ணியிருப்பீங்க, அதை வந்து நீங்கள் வந்து delete பண்ண மறந்துருப்பீங்க. அதை வந்து க திரும்பியும் வந்து அதை சர்ச் பண்ணி ஏதோ ஒரு பர்சன் உங்களுக்கு வரும்போது அந்த பிஸ்னஸே நீங்கள் பண்ணிகிட்டு இருக்க மாட்டீங்க. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு மன வருத்தம் ஏற்படும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும், நீங்கள் வந்து பேஜை வந்து delete பண்ணணும்னு யோசிப்பீங்க, ஆனால் பண்ண முடியாது. ஓகே, ஸோ அதை வந்து நீங்கள் வந்து எப்படி ஈஸியாக வந்து உங்கள் பேஜை எப்படி டீஆக்டிவேட் பண்ணுறது இல்லை delete பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் இருக்குது. Okay, let's see the video how to delete your Facebook page. So மேலும் இது போல் டெக்னிக்கல் வீடியோக்கு Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற நம்ம டாபிக் பார்த்தீங்கன்னா ஒரு Facebook Page எப்படி delete பண்ணுறது. நம்ம வந்து ஒரு ஏதோ ஒரு தேவைக்காக நம்ம ஒரு பேஜை க்ரியேட் பண்ணியிருப்போம். ஸோ பை டிஃபால்ட்டு நம்ம அந்த பேஜை delete பண்ணோம்னா எப்படி delete பண்ணுறதுன்னு யாருக்குமே தெரியாது. அதை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இப்போ உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஸோ இதுதான் என்னோடய ஹோம் பேஜ், ஓகேங்களா? ஸோ இந்த ஹோம் பேஜில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பேஜஸ் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த பேஜஸ்லாம் வந்து நான் ஏற்கனவே க்ரியேட் பண்ணது. ஸோ இதில் வந்து நான் வந்து எனக்கு வந்து நான் வந்து க்ரியேட் பண்ணி ரொம்ப நாளாக யூஸ் ஆகாத பேஜஸை நான் வந்து எப்படி delete பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, ஓகேவா? ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணணும், ஓகேங்களா? இந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணோம்னா நம்ம வந்து ஈஸியாக வந்து பேஜை delete பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எந்த ஸ்டெப் எந்த பேஜை வந்து நம்ம delete பண்ண போகிறோமோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ செலக்ட் செலக்ட் பண்ணிட்டோம், ஓகேங்களா? ஸோ இந்த பேஜுக்குள்ளே வந்துடுச்சு. இந்த பேஜுக்குள்ளே வந்துடுச்சுன்னா கெட் ஸ்டார்டட் கொடுத்துருங்க. ஸோ அந்த பேஜுக்குள்ளே இப்போ நம்ம போயிட்டோம், ஓகேங்களா? ஓகே, எல்லாம் இங்கே கொடுத்துருங்க, ஏன்னா கொடுத்தா தான் நம்ம அந்த பேஜ் ஆக்சஸ் பண்ண முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடு உங்கள் ப்ரொஃபைல் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சின்ன ஒரு டவுன் ஆரோ இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு செட்டிங்ஸ் அண்ட் ப்ரைவேசி என்ற ஒரு ஒரு ஆப்ஷன் இருக்கும், ஓகேங்களா? அதை கிளிக் பண்ணிவிட்டு ஓகே செட்டிங்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த பேஜோட செட்டிங்ஸ்க்கு நம்ம போயிடுவோம். பேஜோட செட்டிங்ஸ் இருக்குமா? இந்த பேஜோட செட்டிங்ஸ் லெஃப்ட் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய இதுவெல்லாம் கொடுத்துருப்பாங்க. பேமெண்ட் எப்படி ஆட் பண்ணுறது, ஸோ எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அப்படியே ஸ்க்ரால் சாரி ஸ்க்ரால் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஆக்சஸ் அண்ட் கண்ட்ரோல், இந்த ஆக்சஸ் அண்ட் கண்ட்ரோலை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இந்த பேஜுக்குள்ளே நம்ம டெலிட்டிங் பேஜுக்குள்ளே வந்துடுவோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டீஆக்டிவேட் the page. இதை வந்து டெம்ப்ரவரியாக வந்து நீங்கள் வந்து டீஆக்டிவேட் மட்டும் தான் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா அன்பப்ளிஷ்டு பேஜ், டெம்ப்ரவரியாக அன்பப்ளிஷ்டு, யாருக்கும் பார்க்காத அளவுக்கு நம்ம பண்ணி வச்சுக்க முடியும். ஸோ அதில் வந்து ப்ரைவேசி கண்ட்ரோல், அதை வந்து பப்ளிக் பார்க்கணுமா வேணாமா நம்ம எல்லாமே செட் பண்ணி வச்சுருவோம். ஓகேங்களா? அது லாஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா delete the page. So நம்ம வந்து ஃபுல்லாகவே டெலீட் பண்ணோம், எனக்கு வந்து அந்த பேஜால் யூஸ் இல்லைன்னா கிளிக் பண்ணிவிட்டு இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இதில் எதனா ஃபைல்ஸ் இருந்தால் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்துட்டிங்கன்னா ஸோ இதுக்கு வந்து பாஸ்வேர்டு கேட்கும். நம்ம வந்து பாஸ்வேர்டு என்டர் பண்ணிக்கோம். என்டர் கொடுத்துட்டு கண்டினியூ கொடுத்தீங்கன்னா ஸோ நெக்ஸ்ட் கன்ஃபர்மேஷன் கேட்குது. கொடுத்தீங்கன்னா page is deleted. So simple step தான். ஓகேங்களா? இப்போ வந்து நம்மளோட மெயின் பேஜுக்கு வந்துடுச்சு. ஸோ இப்போ வந்து நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு என்னோடய ஹோம் பேஜ்க்கு வந்துடுச்சு. இப்போ வந்து இங்கே பேஜஸ் கிளிக் பண்ணோம்னா ஸோ அந்த ஒய் த்ரீ சிக்ஸ்டி நவீன விவசாயம் இருக்கிறதுல அது டெலிட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஓகே, மேலும் ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் thank you.